Welcome to vinosangee kitchen. இன்னைக்கு இட்லி தோசைக்கு நல்லா அட்டகாசமான Kongu special thakkali bajji எப்படி செய்யறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நல்லா செம்மையாக இருக்குங்க இட்லி தோசையோடு சாப்பிடும்போது. செய்யறதும் ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், பத்து பல் பூண்டு, அரை கப் சின்ன வெங்காயம், ஒரு கப் பழுத்த thakkali, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சு. நம்ம இதில் இருக்க தண்ணியை இருத்துட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இருத்து வச்சிருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். டேஸ்டியான thakkali bajji ரெடி ஆயிடுச்சு. இது சூடான இட்லி தோசையோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.